அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
பிரியா, இப்போ உங்களுக்கு ஓகேவா? நல்லா இருக்கீங்களா? ஆ, இப்போ நல்லா தான் இருக்கேன் அனு. அனு பார்த்தீங்களா, இவன் நம்மளை அத்தனை கூப்பிட்டால? ஆமாம் பிரியா, இவன் அத்தன் நல்லாவே கூப்பிடுறான். ம், பரவாயில்லையே, அத்தன்லாம் நல்லாவே கூப்பிடுறான்ல. ஆமாப்பா. நேற்று என்ன அனு பண்ணிட்டு இருந்தீங்க? ச்சே, நான் தான் மிஸ் பண்ணிட்டேன்ல. எல்லாரும் ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டே சாப்பிட்ருப்பீங்க. எனக்கு தான் ரொம்ப தலைவலியாக இருந்தது. போய் படுத்தது மட்டும்தான்ப்பா ஞாபகம் இருக்குது. என்னால் எந்திரிக்கவே முடியல, நல்லா தூங்கிட்டேன். காலையில் எந்திரிச்சா அப்போ தான் சந்தோஷ் சொன்னார், வந்தோடனே நான் படுத்தவே எந்திரிக்கவே இல்லைன்னு. ம், எல்லாம் ஜாலியாக இருந்தீங்கல்ல? ஆமாம் பிரியா, நானுமே ஒரு டைம் நைட் வந்து உங்களை கூப்பிடலான்னு வந்தேன். ஆனால் சந்தோஷ் அண்ணா தான் சொன்னார் நீங்கள் இன்னும் தூங்கி எந்திரிக்கலன்னு. அதனால் சரி உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், காலையில் பார்த்துக்கலான்னு விட்டுட்டோம். எங்களுக்கும் புது இடம், நேற்று தூக்கமே வரலையா. அதுக்கப்புறம் நான், அண்ணி, லக்ஷ்மி அக்கா எல்லாரும் உட்காந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தோம். லேட்டாக தான்ப்பா போய் தூங்கவே போனோம். ஓ ச்சே, நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். அனு, இந்த வீடு பாருங்களேன், நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க போல். நல்லா பூச்செடி எல்லாமே தான் வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே யாருமே இல்லைல்லப்பா. ஆமாம் பிரியா, இதே தான் நானும் கேட்டேன். அதுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இங்கே பெருமாள்னு ஒரு அண்ணாவை வந்து விட்டுருக்காங்களாமா. அவர் வந்து அப்பப்போ வந்து நம்ம வீடை சுற்றி எல்லாம் க்ளீன் பண்ணுறது எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்களாமா. அதுக்கு மாதம் மாதம் நம்ம வீட்டிலேருந்து ஏதோ சம்பளம் மாதிரி கொஞ்சம் கொடுப்பாங்க போல். நானும் இதெல்லாம் தான் பண்ணிட்டு அக்கா கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் பரவாயில்ல அனு, இந்த வீடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா, இங்கே இருந்திருக்கலான்னு தோணுது. ஆமாம் பிரியா, எனக்குமே அப்படி தான் தோணுச்சு. என்ன முகில் செல்லம், என்ன பண்ணுறீங்க? ஏதோ சொல்கிறான், நமக்கு தான் புரியல. என்ன தங்கம் சொல்கிறீங்க? ஆமாம், நாமளே ரொம்ப நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோமே. வீட்டில் இருக்கவங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. காலையிலேருந்து அர்ஜுன் அண்ணாவையும் சந்தோஷம் நான் பார்க்கவே இல்லை. எங்கே போயிருக்காங்க? அதான் அந்த பெருமாள் அண்ணான்னு சொன்னல, அவங்க தோட்டத்தில் வந்து நிறைய தென்னை மரம் இருக்கும் போல், இளநி மரமே இருக்கும் போல். அதனால் அவர் காலையிலே ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. இளநி வந்து கொலை ரெண்டு கொலை வெட்டி வச்சுருக்காங்களாமா, வந்து எடுத்துகிட்டு போங்க தம்பின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அதனால் அவங்க எடுத்துகிட்டு வரதுக்காக போயிருக்காங்க பிரியா. ஓ, அப்போ நம்ம இளநி குடிக்க போகிறோமா? ம், உங்களுக்காக தான் முக்கியமாக போயிருக்காங்க. எனக்காகவா? ஆமாம், வயிற்றுல பாப்பா இருக்குல்ல, பாப்பா நல்லா இருக்கணும்ல, இளநீலாம் குடித்தாதான் சூட்டுக்கு நல்லா இருக்கும். அதனால தான். அங்கேயும் நம்ம வீட்லேயும் ரெகுலராக எனக்கு கொடுத்துட்டு தான் இருப்பார். இங்கே வந்து அவர் அதை விடலையா? அது எப்படி பிரியா விடுவார்? ம், காலையிலேருந்து எதுவுமே குடிக்காம உட்காந்துருக்கீங்களே பிரியா. நான் போய் உங்களுக்கு பாலாச்சும் கொண்டு வரட்டுமா? அக்கா டிஃபன் செய்கிறேன்னு தான் சொன்னாங்க. ஆனால் புது இடம் பார்த்தீங்களா, அதனால் எல்லாம் எங்கே இருக்குன்னு தேடி பிடிச்சி பண்ணுறதுக்கு எப்படியும் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான் லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் போய் எடுத்துகிட்டு வரட்டுமா, குடிக்கிறீங்களா? இல்லை அனு, எதுவுமே வேண்டாம்ப்பா, கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக விடுங்களேன். மாறி மாறி எல்லாரும் என்ன ஏதாச்சும் குடிக்க சொல்லிகிட்டே இருக்கீங்க. இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க சந்தோஷ் வயலுக்கு போயிருக்காருன்னு. வந்த உடனே பாருங்கள் இளநீ குடிச்சு அதை வேற குடிக்க சொல்வார். அதனால் கொஞ்ச நேரம் வயிற்றுல கொஞ்சம் கேப் கொடுங்கப்பா ப்ளீஸ், முடியல என்னால். சோ சரி பிரியா.
அர்ஜுன் இங்க தானடா வர சொன்னாரு. இதுக்கப்புறம் எப்படி போகணும்னு தெரியலையேடா. எந்த வழியில போகணும்னு தெரியல, எது அவரோட வயல்னு நமக்கு தெரியலையே. அவர் கொஞ்சம் வந்தாருன்னா நல்லா இருக்கும். ஆமாடா சந்தோஷ், எனக்குமே அதான் கன்ஃபியூஸாக இருக்கு. அதான் ஃபோன் பண்ணலாமான்னு இருக்கேன். ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்மளை பார்த்து எங்கேயாச்சும் இருந்து வந்தாருன்னா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்ணி கூப்பிடுவோம். ம் சரிடா. ஆனால் இங்கே நெல்லு தான் நல்லா போட்டிருக்காங்க போலல்ல. சுற்றி எங்கே பார்த்தாலுமே நெல்லு கழனியாக தான்டா இருக்கு. ஆமாடா, இங்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி நல்லாவே இருக்கும்ல, அதனால தான் நெல்லா போட்டிருக்காங்க போல. மழையும் அப்பப்போ இங்கே வந்துட்டே தான் இருக்குமா. டேய் மச்சான், இன்னைக்கு அதான் வீட்டுக்கு போய் எல்லாம் கொடுத்துட்டு சாயந்தரமா எங்கேயாச்சும் ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம்டா. டேய் நீ வேற, எனக்குமே ஆசையாக தான் இருக்குது வெளியே வரணும்னு. ஆனால் எனக்கு வேற அந்த ப்ராஜெக்ட் வந்து முடிகிற டைம் இல்லை, அதனால லீவை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதனால கஷ்டப்பட்டு ஒரு வாரம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கியிருக்கேன்டா. அந்த ப்ராஜெக்டை வேற முடிக்கிற வரையும் என்னால் எங்கேயும் வர முடியாது. அதனால தான்டா கஷ்டமாக இருக்குது. ஒரு 7 மணிக்கு மேலே வேணா போயிட்டு வரலாமா? சரிடா, 7 மணிக்கு மேலேயே போயிட்டு வரலாம். எனக்குமே ஒர்க் இருக்குது, நானும் லீவ்லாம் வாங்கல, ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் வாங்கியிருக்கேன். ஆனால் என்னோட ப்ராஜெக்ட் இன்னும் கொஞ்ச நாள் இழுக்கும், அதனால கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம்னு வச்சுக்கோயேன். <laughs>
தம்பி.
அண்ணா வாங்கண்ணா. எங்களுக்கு இதுக்கப்புறம் எப்படி போகணும்னு தெரியலண்ணா. நீங்கள் இன்னும் 2 நிமிஷம் வராமல் இருந்தீங்கன்னா நாங்களே உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருந்திருப்போம்.
அப்படியாப்பா, நான் இங்கே தான்ப்பா இருந்தேன். அதனால தான் உங்களுக்கு பார்த்த உடனே நான் கிளம்பி வந்துட்டேன். உங்களுக்கும் தெரியல போல. நாங்கள் நெல்லுக்கழனியில இருந்தேன். பின்னாடி இருக்குல்லப்பா, அதுதான் நம்ம தென்னந்தோப்பு. வாங்கப்பா, அங்கே போகலாம்.
சரிங்கண்ணா வாங்க.
இதுதான்ப்பா நம்ம தோப்பு.
ம் நல்லா இருக்குண்ணா. பரவாயில்லண்ணா, நீங்கள் இளநி மரமே வச்சிருக்கீங்க.
ஆமாப்பா, இளநி மரம் நிறையெல்லாம் இருக்காதுப்பா. சும்மா ஒரு 10 கன்று மட்டும் இளநி மரமா வச்சிருக்கேன்ப்பா. ஏன்னா வீட்டில் பிள்ளைங்க வெளியிலேருந்து யாராச்சும் வந்தாங்கன்னா குடிக்கிறதுக்கு நல்லா வசதியா இருக்கும் பார்த்தீங்களா. ஏன்னா பாருங்க, இப்போ வெயில் காலத்துல இளநி இல்லாமல் இருக்கவே முடியல. என் வீட்டு பிள்ளைங்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் இளநி குடிக்கிறதுலே குறியா இருக்காளுங்க. அதனால இளநி மரம் இருந்தால் தான்ப்பா நல்லா இருக்கும்.
கரெக்டு தான்ண்ணா. ஏன்னா இளநி மரம் இருந்தால் தானே கொஞ்சம் குடிக்கிறதுக்கும் நல்லா இருக்கு. ஆமாண்ணா, உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு பையன் ஒன்று பொண்ணு ஒன்றுப்பா.
அப்படியா, சரிங்கண்ணா.
இருங்க தம்பி வரேன். ஏன்னா உங்களுக்கு கொலை 2 கொலை வெட்டி போட சொன்னேன். அந்த பக்கம் எது போட்டிருக்காங்களோ என்னமோ, நான் போய் எடுத்துட்டு வரேன், இருங்க.
ம் சரிங்கண்ணா. பரவாயில்லடா அர்ஜுன், எப்படியோ இவ்வளோ நல்லா உதவுற மனசுலாம் இருக்கே இவங்களுக்கு. நம்ம சொந்தக்காரங்க தானடா, எல்லாருமே இங்கே அப்படிதான் இருப்பாங்க. நாம என்ன, அவங்க நம்ம வீட்டை பராமரிக்கிறதுக்காக மட்டும்தான் மாசம் ஆனா அண்ணா ஏதோ கொஞ்சம் காசு கொடுப்பாங்க போல. ஆனா பாத்தியா, எத்தனை வருஷம் கழிச்சு நம்மளை பார்த்தாலும் எவ்வளோ பாசமா அன்பா பேசுறாங்கன்னு. அவங்களுக்கெல்லாம் நமக்கு இளநீ கொடுக்கணும்னு என்னடா இருக்கு. இருந்தாலும் அவங்க வியாபாரத்துக்கு கூட கொடுக்காம நமக்குன்னு கொடுக்குறாங்களே. ஆனா உண்மையா இவங்களுக்கெல்லாம் பெரிய மனசு தான்டா. ஆமா அர்ஜுன், உண்மையாவே கிராமத்துல இருக்கவங்க எல்லாருமே ரொம்ப பாசமா அன்பா தான் இருக்காங்கல்ல. <laughs> ஆமாடா.
என்ன அம்மு?
என்ன பண்ணுறீங்க?
இது என்னடி கேள்வி? லேப்டாப்ல என்ன பண்ணிட்டு இருப்பாங்க? வேலை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
இல்லை, உங்கள் கம்பெனி தான் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, கொஞ்ச நாள் வேலைலாம் இல்லைன்னு சொன்னீங்களே, அப்புறம் என்ன நீங்கள் மட்டும் ஏதோ வேலை பார்த்துட்ருக்கீங்க? ஸ்ட்ரைக் முடிஞ்சிருச்சா என்ன?
<laughs> ஏம்மா, ஒர்க்கர்ஸ் தானே ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. நான் ஒரு இன்ஜினியர், நான் என்ன பண்ண முடியும்? எனக்குன்னு இருக்க வேலையை நான் பார்த்து தானடி செல்லம் ஆகணும். எனக்கு என்ன நம்பி அங்கே ப்ராஜெக்ட்லாம் கொடுத்துருக்காங்களே, அந்த ப்ராஜெக்டை நான் கம்ப்ளீட் பண்ணி தானே ஆகணும்.
ம் ம்
ஓய், என்ன ஆச்சுடி உனக்கு? இந்த மாதிரிலாம் யூஸ்வலாக பண்ண மாட்டியே, என்ன? நான் வேலை பார்க்குறேன்னு தெரிஞ்சால் பக்கத்தில் கூட வந்து மேடம் உட்கார மாட்டீங்க. எங்கடா டென்ஷனாக இருப்பானோ திட்டிடுவானோன்னு 10 பையன் தூரத்தில் நின்று தான் எது கேட்கணுன்னாலும் கேட்பீங்க. இன்னைக்கு என்னன்னா பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கீங்க. என்னாச்சு? என்ன விஷயம்?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஸ்ட்ரைக்குன்னு சொன்னனால உங்களுக்குமே வேலை இருக்காதோன்னு நினச்சேன். பார்த்தா நீங்கள் வேலை தானே பார்த்துட்ருக்கீங்க.
ஆமாடா, ஒர்க் இருக்கு. எனக்கும் ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்கல்ல, அது இந்த 1 வீக்கில் முடிச்சு தரேன்னு ஏற்கனவே கமிட்மெண்ட் கொடுத்துருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பெண்டிங் ஒர்க் இருக்கு, முடிக்கணும்ல.
சரிங்க மாமா, பண்ணுங்க.
முகிலெங்க?
முகில் தானே, அவங்க ரெண்டு அத்தைங்க கூடயும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கார் சார்.
என்ன பேசிட்டு இருக்கானா?
ஆமாம் மாமா, பிரியா கிட்டேயும் அனு கிட்டேயும் தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். சும்மா தான் ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு போய் அவனை விளையாட்டு காட்டுறாங்கன்னு பார்த்தா சும்மா போய் பார்க்குறேன் மாமா, ரெண்டு பேர்கிட்டையும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். அவன் பேசுகிறதையும் இவங்க ரெண்டு பேரையும் கேட்டுட்டு உட்காந்து சிரிச்சுக்கிட்டு அவனுக்கு பதில் சொல்லிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. சரி என்னமோ பண்ணட்டும்னு நான் வந்துட்டேன்.
என் பையன் பார்த்தல்ல, இப்பவே அடி போடுறான்.
ம், போடுவான் போடுவான்.
என் பையனுக்கு என்னடி குறைச்சல்? இப்பவே அத்தைங்களை கொஞ்சம் கொஞ்சமா பேசி அவன் பக்கம் இழுத்து வச்சிருக்கான். அப்பதானே ஃபியூச்சர்ல அவனுக்கு யூஸ் ஆகும்.
அடக்கடவுளே, என்ன மாமா நீங்கள் அப்பா மாதிரியா பேசுகிறீங்க?
இதுல என்னடி இருக்கு?
ம் ம்
அழகே நீ எங்கிருக்கிறாய், வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய். உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய். உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட என்னால் ஆகுமோ?
ம் சரிங்க, நான் வேறு உங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு போர் அடிக்குது, நீங்கள் வந்து உட்காந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன். சரி நீங்கள் ஒர்க் பாருங்கள், நான் அங்கே போகிறேன்.
சரி அம்மு.
அப்புறம் சொல்ல மறந்துட்டேங்க, அர்ஜுனும் சந்தோஷும் பெருமாள் அண்ணா வயலுக்கு போயிருக்காங்க. அவங்க ஏதோ இளநீ கொடுக்குறேன்னு சொன்னாங்களாமா. அதனால் அது கோலை வெட்டி வச்சுருக்கேன், வந்து எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. அதனால் ரெண்டு பேரும் போயிருக்காங்க. வந்த உடனே எல்லாரும் சேர்ந்து குடிக்கலாம், கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு வாங்க.
<laughs> சரி அம்மு, கண்டிப்பா நான் வந்துடுறேன். சரியா? இன்னொரு கொஞ்ச நேரம் தான் ஒர்க் முடிச்சுட்டு நான் வரேன்.
ம் சரிங்க மாமா.
என்னண்ணா இது? ஒரு கொலை மட்டும் கொடுத்தா பத்தாதானே? ஆளுக்கு ஒரு இளநீ வர மாதிரி கொடுத்துருந்தா போதும்ண்ணே. நீங்க என்னன்னா இவ்வளோ வெட்டி போட்டிருக்கீங்க?
அட இதுல என்ன இருக்குப்பா தம்பி, நம்ம வீட்டு பிள்ளைங்க உங்களுக்கு கொடுக்காம யாருக்கு கொடுக்க போறோம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, எடுத்துட்டு போய் எல்லாரும் குடிங்க. வேணும்னா சொல்லுங்கப்பா, நான் இன்னும் கூட வெட்டி கொடுத்து விடுறேன். அதே மாதிரி நீங்க இருக்க ஒரு வாரமும் டெய்லி நம்ம வீட்டுக்கு வந்துடும், சரியா?
ஐயோ அண்ணா, அதெல்லாம் வேண்டாண்ணே. இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் கொடுத்ததே போதும். நம்மளுது பெரிய குடும்பம் இல்லைண்ணே, எல்லாருக்கும் டெய்லி கொடுக்கணும்னா கஷ்டம்ண்ணே. வேண்டாம், பரவாயில்லண்ணே.
அட இதுல என்னப்பா இருக்கு, நம்ம பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்காம யாருக்குப்பா கொடுக்க போறோம்? இங்க எல்லாம் இருந்து என்ன ஆக போகுது? குடிக்கிறதுக்கு தான்ப்பா இளநி மரமே வச்சிருக்கு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லப்பா. டெய்லி நான் வெட்டி போட்டுறேன், காலையில வந்து எடுத்துட்டு போங்க. அப்படி இல்லை அப்படின்னா நானே கூட ஆள் வச்சு கொண்டு வந்து வச்சிடுறேன்ப்பா.
என்னண்ணே நீங்கள் வெட்டி கொடுக்குறதே பெரிய விஷயம். இதில் நீங்கள் வீட்டுக்கே வந்து கொண்டு வந்து கொடுக்கணுமா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. உங்கள் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் எடுத்துக்கிறோம். சரிண்ணே, உங்கள் ஆசை அதுதான்னா கண்டிப்பாக நாங்களே வந்து எடுத்துகிட்டு போகிறோம். நீங்களாம் எதுவும் எடுத்துகிட்டு வர வேண்டாம்.
<laughs> சரிப்பா, எல்லாம் எடுத்துட்டு போய் நிம்மதியா குடிங்க. ம்,
சரிங்கண்ணா. அப்புறமா நீங்களும் வீட்டுக்கு வாங்கண்ணா. அண்ணி குழந்தைங்க எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க.
கண்டிப்பா கூட்டிட்டு வரேன்ப்பா.
சரிங்கண்ணே, அப்போ நாங்களும் அப்படியே கிளம்புறோம்.
சரிப்பா, கிளம்புங்க.
என்ன மாமா நீங்கள் எல்லாரும் கூப்பிடுறாங்கன்னு எங்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சுருக்கீங்க. வீட்டுக்குள்ளே வேலை இருக்கு மாமா.
அட சும்மா இருங்கம்மா, எப்ப பார்த்தாலும் வேலை பார்த்துட்டே இருக்கீங்க. நம்ம வீட்டில் தான் வேலை பார்க்குறீங்கன்னு வெளியே கூட்டிட்டு வந்தா இங்கேயும் வேலை பார்த்துட்டு இருந்தா எப்படி? சமைக்கிற வேலை மட்டும்தானே, 4 பேர் இருக்கீங்க, சேர்ந்து செஞ்சீங்கன்னா கூட செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிம்மதியா உட்காந்து இளநீ குடிச்சிட்டு அப்புறமா போய் வேலையை பாருங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமா அண்ணி, எல்லாரும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம் அண்ணி.
சரிங்கப்பா சரி. ஆமாம் எல்லாரும் இருக்கோம், அம்மாவும் அனுவும் மட்டும் காணோம். ஆமாம் செந்தில் அண்ணாவையும் காணோம்.
<laughs> செந்தில் எங்கம்மா எங்க இருக்கான்? அவனுக்கு தான் இந்த ஊர்ல எல்லாரும் அவ்வளோ நண்பர்கள் இருக்காங்களே, எல்லாரையும் பார்த்துட்டு வரேன்னு கிளம்புனவன் தான் இன்னும் வீட்டுக்கு வரல.
என்னண்ணா சொல்றீங்க, செந்தில் அண்ணாக்கு இந்த ஊர்ல ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாப்பா, இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே நம்ம ஊருக்கு வந்து தான் படிப்பாங்க. அதனால எல்லாம் நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்காங்க. அது இல்லாம இவன் வேலை விஷயமா வெளியில போறது எல்லாம் பண்றான்ல, வெளியில போற இடத்துல எல்லா இடத்துலயுமே நான் இந்த ஊர் பசங்கெல்லாம் இருக்காங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க அவனுக்கு.
பாடுறா. சரி சரி.
அண்ணி அம்மா எங்க அண்ணி? அம்மாவை கூப்பிட்டேம்மா, அவங்க தான் வெளியெல்லாம் நான் வரலன்னு சொல்லிட்டாங்க. உள்ள டிவி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியா, சரிங்க அண்ணி. அணுவை காணோம், அனு எங்க?
நான் தாம்மா அவளை போய் அருவாள் கொண்டு வர சொல்லியிருக்கேன், கொண்டு வரேன்னு போயிருக்கா.
அப்படியா, சரிங்கண்ணா.
என்னாச்சுமா பிரியா, எதுவுமே பேசாம அமைதியாவே இருக்க? நீ மட்டும் தனியா வந்த மாதிரி ஏதாச்சும் நினைச்சு கவலைப்படுறியாமா?
அட என்ன மாமா இப்படிலாம் சொல்கிறீங்க? நான் எதுக்கு கவலைப்பட போகிறேன்? இதுவும் என் குடும்பம் தானே. நீங்களாம் என்ன தெரியாதவங்களா எனக்கு? எல்லாம் அந்த குடும்பத்தை விட எனக்கு உங்களெல்லாம் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் கயல் எங்கள் கூட வந்திருக்கால, ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா.
இல்லம்மா, அமைதியாவே இருக்கே, அதனாலதாம்மா கேட்டேன்.
ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான்.
சரிப்பா.
ஏய் நில்லுடி. சொல்லுங்க அத்தை. எங்கடி போற? அத்தை மாமா தான் அருவாள் கொண்டு வர சொன்னார், இளநீ வெட்டி குடிக்கிறதுக்கு அத்தை, அதான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ரொம்ப முக்கியம் பாரு உனக்கு. அத்தை அது உன்கிட்ட எத்தனை முறை சொல்லியிருக்கேன் என் அத்தைன்னு கூப்பிடாதேன்னு, சும்மா எப்போ பார்த்தாலும் அத்தை அத்தைன்னு. என்னடி முழிக்கிற? ம் ஒன்றும் இல்லை அத்தை. போய் பாருடி, வெளியே எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னு பாரு. என் குடும்பத்தை பார்த்தல எவ்வளோ சந்தோஷமாக ஒத்துமையாக இருக்காங்கன்னு. எல்லார் மேலேயும் எனக்கு கோவமே கிடையாதுடி. ஆனால் உன் ஒருத்தியை மட்டும் என்னால் மருமகளை ஏற்றுக்கவே முடியல. பார்த்தல பிரியா எவ்வளோ நல்ல பொண்ணு. அவளுக்கும் உனக்கும் ஒன்றா தான் கல்யாணம் ஆச்சு. பார்த்தல எண்ணி 3 மாசத்துல நல்ல விஷயத்த சொல்லிட்டா. உன் கூட தான் அவளுக்கும் கல்யாணம் ஆச்சு. ஆனால் நீ அத்தை. என்னடி அத்தை, நான் இப்படிலாம் பேச மாட்டேன்னு நினச்சியா? என் அண்ணன் பொண்ணு எவ்வளோ தங்கமான பிள்ளை தெரியுமா? அவளுக்கு நீ துரோகம் பண்ணல, அவள் ஆசையில் மண்ணள்ளி போட்டல்ல, அதனால தாண்டி இப்படி இன்னும் நல்ல செய்தி சொல்லாமல் இருக்க. என் ஆசையிலலாம் மண்ணள்ளி போட்டுட்டேடி. என் அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி என் பையனுக்கு கொண்டு வரணும்னு எவ்வளோ ஆசாசையாக இருந்தேன் தெரியுமா? எத்தனை வருஷம் கனவு தெரியுமா? எல்லாத்துலேயும் மண்ணள்ளி போட்டுட்டல. உன்னை பார்த்தாவே எனக்கு பத்திக்கிட்டு வருது. அத்தை ஆரம்பிச்சிட்டியா? உனக்கு மட்டும் எப்படி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. கிளம்பு முதல்ல இங்கேருந்து, என் முன்னாடி நிற்காத. என் பிள்ளைங்களாம் அங்கே இளநிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எடுத்துகிட்டு போய் அருவாளை கொடு போ. போடி. ம் சரிங்க அத்தை. மாமா இந்தாங்க மாமா அருவாள்.
குடுமா. என்ன அனு நின்னுட்டே இருக்க, உட்காருமா. நான் என் பிள்ளைங்க எல்லாருக்கும் வெட்டி கொடுப்பேனா, எல்லாரும் குடிப்பீங்களா? சரியா, உட்காருமா.
அது மாமா எனக்கு வேண்டாம் மாமா, நீங்கள் எல்லாருக்கும் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் தலைவலிக்குது, நான் உள்ளே போகிறேன்.
என்ன அனு, எல்லாம் வெயிலுக்கு வந்த தலைவலியா இருக்கும். ஒன்னும் இல்லம்மா, உட்காரு. ஒரு இளநீ குடிச்சுன்னா பாரு தலைவலிலாம் எப்படி பறந்து போயிடுதுன்னு. உட்காரு.
மாமா அது
அட உட்காருமா.
ம் சரிங்க மாமா.
அனு, அம்மா பாத்தியம்மா? அம்மா என்ன பண்றாங்க?
மாமா அத்தை டிவி பார்த்துட்டு இருந்தாங்க மாமா.
ம் சரிம்மா.
அனு,
ம் சொல்லுங்க.
என்னாச்சு உனக்கு? ஏன் ஏதோ ஒரு மாதிரியா இருக்க?
அதான் சொன்னேன்லங்க தலைவலிக்குதுன்னு.
ம் சரி சரி. பிரியா,
என்ன சந்தோஷ்?
நீ ஓகே தானே?
<laughs> நான் ஓகே தான், என்னை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காம அங்கே பாருங்க.
நான் உன்னை பற்றி தான் யோசிக்க முடியும்.
ரொம்ப தான்.
ஏய் என்னடி இப்படி சொல்லிட்ட? அப்புறம் உன்னை பற்றி யோசிக்காம?
சோ போதும் போதும் விடுங்க, நீங்கள் பேச பேச எனக்கு டயர்ட் ஆகுது.
அப்படிங்களா மேடம்? சரி, நான் பேசவே மாட்டேன், நீ என்னமோ பண்ணுப்போம்.
கோச்சிக்கிட்டீங்களா?
ம் ஆமாம், நிறைய கோச்சிக்கிட்டேன்.
அப்படியா? சூப்பருங்க, எனக்கு இப்போ தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அடிப்பாவி,
<laughs> பின்ன என்ன, நீங்களாவது கோச்சிக்கிறதாவது? மூஞ்ச பார்த்தா எனக்கு தெரியாது.
ரொம்ப தாண்டி பண்ற.
பரவாயில்ல, ஒன்றும் தப்பில்லை.
சந்தோஷ் நல்லா அசிங்கப்பட்ட போல. மாமா அங்க வரையுமா கேட்டுச்சு?
<laughs> இங்கே இருக்க எல்லாருக்கும் கேட்டிருக்கோண்டா.
ஆமாடா மச்சான், எனக்கும் கேட்டுச்சு. ம் சரி சரி, பரவாயில்ல விடுங்க, இதெல்லாம் சகஜம்பா.
<laughs>
சோ எல்லாம் விளையாட்டு பிள்ளைங்களாவே இருக்காங்க. எல்லாரும் குடிச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்குன்னா பெருமாள் கிட்ட சொன்னா சந்தோஷப்படுவான்.
அண்ணா நான்லாம் குடிச்சு பார்த்துட்டேன், செம்ம டேஸ்டா இருக்குண்ணா, சூப்பர். ஆமா மச்சான், நிஜமாவே நல்லா இருக்கு. என்னாச்சு அனுக்கு, ஏன் ஒரு மாதிரியாவே இருக்கா? குடிக்க கூட மாட்டேன்றா.
லக்ஷ்மி எப்படிமா இருக்கு?
சூப்பராக இருக்கு மாமா. எங்கள் அண்ணாக்கு அண்ணிக்கிட்ட கேட்கலன்னா நிம்மதியாக இருக்காது இல்லைண்ணா?
அட ஆமாக்கா, அண்ணாவும் அண்ணி எப்படின்னு நமக்கு தெரியாதா என்ன?
ஆமாடா அர்ஜுன், அண்ணா அண்ணி மாதிரி நல்லா ரொமான்டிக் கப்பலாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம கற்றுக்கணும்டா.
ஏய் பிள்ளைங்களா அமைதியா குடிங்க. சும்மா எங்க ரெண்டு பேரையும் வச்சு ஓட்டிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு என்ன உங்களுக்குள்ள பேசுறதுக்கு டாபிக் கிடைக்கலன்னு நாங்க கிடைச்சிட்டோமா என்ன?
கரெக்டாக சொன்னீங்க மாமா. இவங்களுக்கு நம்மளை ஓட்டலைன்னா தூக்கமே வராது. இன்றைக்கி தானே நீங்கள் பார்க்குறீங்க. எத்தனையோ முறை நான் தனியாக மாட்டியிருக்கேன். இன்றைக்கி நீங்களும் இருக்கனால கொஞ்சம் பரவாயில்ல.
அட என்ன அண்ணி, எங்களுக்கு இல்லாத உரிமையா?
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
எங்களை தவிர வேற யார் உங்களெல்லாம் ஓட்ட முடியும் சொல்லுங்க.
அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
கரெக்டு தான்ப்பா.
பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை.